அடுத்தது வந்து களர்ச்சிக்காய்ங்க சார்.
கலர்ச்சிக்காய். ஆ கலர்ச்சி ரைட்.
கலர்ச்சி அது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது?
ஆ கலர்ச்சிக்காய் அந்த காலத்தில் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. கலர்ச்சிக்காய் வச்சு அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
பட் அது விளையாட்டு பொருளாக இருந்தாலும் ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அந்த கலர்ச்சிக்காய் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, முக்கியமாக நாங்கள் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஆமாம், சித்தாவில் அண்டவாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது விதை வீக்கம்.
நம்ம சித்தாவில் வாதம்.
விதை வீக்கம் அதாவது ஆண்களுக்குரிய அந்த விதை வீக்கம் ஆகுது.
ஓகே ஓகேங்க சார். ஆ
நிறைய பேருக்கு அது இருக்குது. அந்த விதை வீக்கம் எதனால் வரலாம்? ஒன்று காய்ச்சல்னால் வைரஸ் ஃபீவரில் சில பேருக்கு விதை வீக்கம் வரலாம். ரெண்டாவது சில பேருக்கு அடிபட்டுரும். பால் கிரிக்கெட் விளையாடும் போது பால் வந்து அடிபட்டுரும், உள்ளே வந்து ரத்தம் கசிஞ்சு அது விதை வீக்கமாக மாறிடலாம். சில பேருக்கு இயற்கையிலே வாதம் அதிகமாகி உணவுப் பொருட்கள் மூலமாக சில பேருக்கு இதாகும். எப்படி தலனி கொட்டை சாப்பிடும் பொழுது, முட்டைக்கோஸ் சாப்பிடும்போது, காலிஃப்ளவர் சாப்பிடும்போது எல்லா நாளும் அதிகரிக்காது. ஒரு சில நாளில் அந்த வாதம் போய் அண்ட இதில் வந்து உட்காந்துடும், அண்டத்தில் உட்காந்துடும். அண்டம்னா விதைப்பை. அது இப்போ வந்து அந்த நோய்க்கு பேர் அண்டவாதம். விதை வீக்கம் தான் அண்டவாதம்னு சொல்கிறோம். அப்போ இந்த அண்டவாதத்துக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இந்த கலர்ச்சிக்காய் வந்து யூஸ் ஆகுது. கலர்ச்சிக்காயினுடைய பொடி யூஸ் ஆகுது. அதே சமயம் கலர்ச்சி தைலம், இது ரெண்டாவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா.
சரி.
கலர்ச்சியினுடைய சூர்ணம் வந்து உடம்புடைய தாதுக்களை உற்பத்தி அதிகம் பண்ணுறதுக்கும் இந்த கலர்ச்சிக்காய் யூஸ் ஆகுது. இம்யூனிட்டி அதிகம் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. உடம்புடைய இம்யூனிட்டி அதிகம் பண்ணுறதுக்கும் இந்த கலர்ச்சிக்காய் வந்து யூஸ் ஆகுது.
இது லேடிஸுங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுதுங்களாங்க சார்? இல்லை
அவங்களுக்கும் யூஸ் ஆகுது. அவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு, கருப்பை வீக்கத்துக்கு, அந்த வெளிவாயில் புண்ணுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து அந்த கலர்ச்சிக்காய் வந்து ரொம்ப அருமையான மருந்தாக பயன்படுது. அதுவும் பொடியை நம்ம எடுத்துக்கலாம். கலர்ச்சி தைலமாக வந்து அண்டவாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். பொடியாக வந்து உள்ளுக்கும் யூஸ் பண்ணலாம். காலையில் ஒரு டீஸ்பூன், நைட்டில் ஒரு டீஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடும் பொழுது இந்த கருப்பை வீக்கத்துக்கு ஒரு அருமையான மருந்தாக பயன்படுத்தலாம்.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.
அடுத்தது வந்து வெற்றிலைங்க சார்.
ம்
நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சி இருந்தாலுமே இல்லை சும்மா ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம ஏதாவது போகணுன்னாலும் வெத்தலை தாங்க சார் யூஸ் பண்ணிகிட்ருக்கு.
ம் ம்
அது நம்ம எந்த மூலிகையை எந்த மாதிரிங்க சார் யூஸ் பண்ணலாம்?
ம் ரைட். அது வெற்றிலை குடிநீரை நம்ம யூஸ் பண்ணலாமா? வெற்றிலை, ஆமாம், வெற்றிலை போட்டு மிளகை போட்டு சீரகம் போட்டு நம்ம ஒரு குடிநீர் பண்ணி அந்த சளி வந்து அதுக்கு முக்கியமான பிரதான தொழில் வந்து சளியை வெளியேற்றுறது தான்.
குடி கஷாயம் மாதிரி.
வெற்றிலை வந்து ஒரு அற்புதமான மூலிகை. அதை வந்து நம்ம முன்னோர்கள் அதை வந்து ஒரு இதாக சாப்பிட்ட பிறகு அதை பயன்படுத்தி செரிமானத்துக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை பொருளாக அதை யூஸ் பண்ணாங்க வெற்றிலை வந்து. பட் வெற்றிலைக்கு வந்து ஒரு நல்ல நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான விஷயமா அது பயன்படுது. நரம்புகளை ஒரு முறுக்கேற்றத்துக்கு, நரம்புகளுடைய விட்டமின்ஸ்களை கொடுத்து அதை வலுப்படுத்துறதுக்கு வெற்றிலை வந்து ஒரு முக்கியமான விஷயமா பயன்படுது. அடுத்து இந்த சளிக்காகவும் அதை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். பல மருந்துகளுக்கு ஒரு துணை மருந்தாக வெற்றிலை ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வந்து ஒரு சளிக்கான மருந்து பயன்படுத்தினா அதை வந்து வெற்றிலையை மடித்து வச்சு அதில் சாப்பிட சொல்லுவோம்.
ஓகே.
வெற்றிலையை மடித்து வச்சு அதில் நாங்கள் சாப்பிட சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு துணை மருந்தாகவும் நேரடி மருந்தாகவும் இந்த வந்து வெற்றிலை வந்து பயன்படுதுங்கம்மா
ஆ குழந்தைங்களுக்கெல்லாம் வெ- வெத்தலை இதெல்லாம் கொடுக்கூடாது, அது எதனாலங்க சார் அந்த மாதிரி சொல்கிறாங்க?
குழந்தைங்களுக்கு.
வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க சார்?
ஆமாம், அது ஒரு சிலருக்கு செடேஷன் ஆகுது.
அது
நான் சொன்னேன் நரம்பு ஒரு இதாகும் இல்லையா, அதனால் ஒரு சில குழந்தைங்களுக்கு அது மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது அந்த வெற்றிலை. அதனால் ஒரு வெற்றிலை வந்து என்ன பொறுது நம்ம மருத்துவ ரீதியாக ஒரு பத்து வயசுக்கு மேற்பட்டு கொடுத்தா பிரச்சனை இல்லைங்கம்மா.
ஓகே
பட் அந்த ரொம்ப குழந்தைங்களுக்கு நம்ம அதை கொடு கொடுக்கும் பொழுது, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கும் பொழுது சில பேருக்கு அந்த செடேஷன் உண்டு பண்ணி மயக்கத்தை உண்டு பண்ணும். அதனால் அதை தவிர்க்கவே நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறோம். ஸோ பெரியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக இந்த வெற்றிலை வந்து பயன்படுதுங்கம்மா. அதனுடைய வேர் கொடி எல்லாமே ம மருத்துவ மூலிகை வாய்ந்ததுதாம்மா.
ஓகே. அடுத்தது வந்து அருகம்புல்லுங்க சார்.
ம்
இப்போ நம்ம சும்மா பில்லுங்க அந்த மாதிரி இருக்க தோட்டத்தில் போனாவே அது தெ நல்லா தெரியுங்க சார் அருகம்புல். இது எது எதுக்கெல்லாம் சார் யூஸ் ஆகுது?
ம் இன்றைக்கி அருகம்புல் வந்து ஒரு கமர்ஷியல் மூலிகை ஆயிடுச்சு. இங்கே எல்லா இடத்துலையுமே அருகம்புல் ஜூஸ் இல்லாத இடம், வாக்கிங் ஒரு இடத்துல எல்லாருமே போகிறாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் கடை போட்டுறாங்க, அருகம்புல் ஜூஸ் அப்படின்னு போ கடை போட்டுறாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், அருகம்புல் ஜூஸ்.
எல்லா இடத்துலையுமே அருகம்புல் ஜூஸ் ஆகுது. ஆனால் அது உண்மையும் கூட. அருகம்புல் வந்து முதல்ல வந்து ஒரு ரத்த சுத்தி, ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது.
ஓகேங்க சார்.
காலையில் வெறும் வயிற்றுல அருகம்புல் குடிக்கும் பொழுது உடல் குளிர்ச்சி உண்டு பண்ணுது, ரத்தத்தை சுத்திகரிக்குது, மலத்தை ஈஸியாக வெளியேற்றக்கூடிய ஒரு மூலிகையாக வந்து இந்த அருகம்புல் பயன்படுத்துமா. அடுத்து வந்து இந்த அருகம்புல்லை வந்து ஸ்கின்னுக்கு தேவையான மூலிகைகள் நிறைஞ்ச உள்ள ஒரு மூலிகை இது. அதனால் அது இந்த நாங்கள் அருகம்புல் சூரணம் போடுறோம், கரப்பான்களாகட்டும், அந்த அலர்ஜி நிறைய பேருக்கு இந்த புரூரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், விரல் இடுக்கில் நிறைய பேருக்கு வரும், கையெல்லாம் ஒரு சின்ன சின்ன பொறி பொறியாக பொறி பொறி அங்கங்கே இருக்கும்.
தைலம். ஆமாங்க சார்.
இதெல்லாம் நீங்கள் அருகம்புல் குடிச்சு பாருங்கள், ஈஸியாக அதை நிவர்த்தி ஆகிடும். அருகம்புல் ஜூஸ் வந்து காலையிலையும் நைட்லையும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அது வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அதனுடைய வேகத்தன்மை ஜாஸ்தி ஆகுது, உடல் உடந்து சீராக வைக்குது. அருகம்புல் வந்து இந்த மாதிரி விதத்தில் பயன்படுது. அதனுடைய தைலம் வந்து இந்த மாதிரி அலர்ஜிக்கு வந்து முக்கியமாக அருகம்புல் தைலம்னே நாங்கள் போடுறோம். அது வந்து இந்த தோல் நோய்களுக்கு ஒரு முக்கியமான மருந்தாக தீர்வாக நம்ம பயன்படுத்துவோம் அருகம்புல். ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க சார்.